Sizzle treats Rabiya சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹனி கேக் தாங்க செஞ்சுருக்கேன். பாருங்கள், இந்த ஹனி கேக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும்னு நினைக்கல நான். ஏன்னா நான் எதில் செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹனி கேக் வந்து கோதுமை மாவும் மைதா மாவும் கலந்து செஞ்சுருக்கேன். இது கோதுமை மாவில் மட்டும் தான் செய்யணும்னு பார்த்தேன். ஆனால் ஹார்டாக இருக்குமோ அப்படின்ட்டு ஒரு டவுட்டில் நான் வந்து என்ன கோதுமை மாவும் மைதா மாவும் ரெண்டும் கலந்து சேர்த்து செஞ்சுருக்கேன். வாங்க இப்போ இது எப்படி செய்யுது, அதுக்குள்ள தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் வந்து 100 கிராம் கோதுமை மாவும் 100 கிராம் மைதா மாவும் நான் 2 டைம் சலிச்சிட்டேன், ஆல்ரெடி சலிச்சு தான் வச்சுருக்கேன். இப்போ அடுத்து வந்து கிசான் ஜாம், இந்த 25 ரூபா டப்பா இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து 2 எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து 4 முட்டை எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து 100 கிராம் பால் எடுத்துக்கோங்க. அடுத்து 100 கிராம் வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்துக்கோங்க. அடுத்து தேன் நான் 10 ரூபா டப்பா வந்து 2 எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே நீங்கள் வந்து தேன் சேர்க்காம சுகர் சிரப்புனாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் இல்லை. அடுத்து வந்து சர்க்கரை எவ்வளோ எடுத்திருக்கேன்னா, நான் வந்து 250 கிராம் சர்க்கரை நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் அந்த சர்க்கரையை வந்து. இப்போது நம்ம இது எல்லாத்தையும் எப்படி செய்கிறது சொல்லிட்டு பார்க்கலாம். கோதுமை மாவு மைதா சாரி அடுத்து வந்து தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் வந்து நான் ட்ரை கோகோனட் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் துருவலை தான் நல்லா வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம பாருங்கள், நான் வந்து 4 வெள்ளைக்கரு தனியாக மஞ்சக்கரு தனியாட்டு 4 முட்டையில் தனித்தனியாக ரெண்டையும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த வெள்ளைக்கரு வந்து நல்லா பீட்ரு வச்சு நல்லா அடிச்சுக்கணுங்க. இது எந்த மாதிரி அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா க்ரீமியாக வரணும், அந்த அளவுக்கு அடிச்சுக்கோங்க. நம்ம அப்படி அடித்தாதான் நம்மளுக்கு வந்து அந்த கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா ஜூஸியாகவும் வரும். அதுக்காண்டி இப்போ நம்ம நல்லா அடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஹை ஸ்பீடில் வச்சு அடிக்காதீங்க. ஃபஸ்ட்டு 1ல் வைங்க, அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கோங்க. அந்த மாதிரி அடிச்சுக்கணும் நம்ம. இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்கும். இப்போ இதில் நம்ம 1/4 கிலோ சர்க்கரை பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்ப நல்லா அடிச்சுக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரையும் அந்த க்ரீமும் சேர்ந்து நல்லா க்ரீமியாக வரும். இப்போ அடிச்சுட்டே திரும்பவும் கொஞ்சம் இருக்கிற சர்க்கரை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேர்த்து ஃபுல்லாக நல்லா அடிச்சுக்காங்க. ஒரு 10 நிமிஷமாச்சும் அடிச்சுக்காங்க. அப்போ தான் கேக்கு நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக வேண்டி தான் நான் அந்த மாதிரி அடிக்கிறது. இப்போ திரும்பவும் எல்லா சர்க்கரையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா அடிச்சுக்கலாம். இப்போ அடிச்சுட்டு அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா மஞ்சள் கரு. நம்ம மஞ்சள் கரு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துட்டு நம்ம இப்போ இதையும் ரெண்டையும் சேர்த்துட்டு நம்ம இப்போ நல்லா அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அடிச்சிடுங்க. இப்போ மஞ்சள் கரை சேர்த்துறேன்.
நல்லா க்ரீமியாக வரந்தனே அடிச்சுட்டு மஞ்சக்கரு சேர்த்தோன்னா சேர்த்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அடித்த மாதிரி ரொம்ப அடிக்க வேண்டாம், ஒரு 30 செகண்ட் அடித்தா போதும். அதுக்கடுத்து இப்போ நம்ம இதில் வெண்ணிலா எசன்ஸ் வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா மைதா மாவும் கோதுமை மாவும் கலந்து வச்சுருக்கோம். நான் ஆல்ரெடி சலிச்சு வச்சுருக்கேன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். 2 டைம், ஏன்னா கோதுமை மாவுங்கிறதுனால கூட 2 டைம் வந்து சலிச்சுக்கோங்க. சலிச்சுட்டு இப்போ அந்த மாவையும் இதில் கலந்தாச்சு. கலந்துட்டு திரும்ப ஒருக்கா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பீட்ரு வச்சு மிக்ஸ் பண்ணுறதுக்காண்டி மட்டும் தான் நான் வந்து பீட்ரு வச்சு இது பண்ணுறேன், ரொம்ப அடிக்கலாம் வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இப்போ. ஏன்னா இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கலந்து வரணுங்கிறதுக்காண்டி தான் நான் ஒருக்கா பீட்ரு வச்சு அடிக்கிறேன். இல்லைன்னா கரண்டி வச்சு நல்லா நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, கட்டி இல்லாமல். இப்போ பாருங்கள், மாவு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு பீட்ரு வச்சு. இப்போ இதில் நம்ம பால் ஊற்றிக்கலாம். பால் வந்து நான் 100 கிராம் பால் ஊற்றிருக்கேன், 100 ml பால். அதேமாதிரி அதே அளவு தான் எண்ணெயும் 100 ml எண்ணெய் வந்து ஊற்றிக்காங்க. ஊற்றிட்டு இப்போ இந்த பால் எண்ணெய் எல்லாத்தையுமே நம்ம கரண்டியாலேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு பட்டர் வேணால் பட்டர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நெய் வேணால் நெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஆயில் தான் சேர்த்துருக்கேன். அந்த பட்டரு நெய்யை சேர்த்திங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். அடுத்து வந்து பேக்கிங் பவுட்ரு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ பீட்டரை ஒதுக்கி வச்சுட்டு இப்போ நம்ம கரண்டியால் இதை நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கிடுங்க, நல்லா மிக்ஸ் ஆகிடணும். இது வந்து கொஞ்சம் கூட கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. ஏற்கனவே நம்ம மாவு சேர்த்ததுக்கப்புறம் பீட்ரு வச்சு அடிச்சிட்டதுனால கட்டி வந்து இருக்காது. அதனால் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு கேக் டின் எடுத்துக்கோங்க. அதில் பட்டர் சீட் போட்டுட்டு இந்த மாதிரி கேக்கை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை வந்து 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 35 நிமிஷம் இதை வந்து வச்சுடுங்க. இந்த மாதிரி குச்சி வச்சு ஏன் மாதிரி பபுள்ஸ் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கான இந்த மாதிரி குச்சி வச்சு இது பண்ணிவிட்டு லைட்டாக 2 தடவை தட்டி விட்டுக்காங்க. தட்டிட்டு இதை வந்து பேக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது பேக் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள நம்ம வந்து இதுக்கு ஹனி சிரப்பை வந்து செஞ்சிடலாம். அடுத்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதி வரும்போது அதில் தேன் இருக்க தேனை எல்லாத்தையும் இதில் ஊற்றி நல்லா கரைச்சி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் வந்து தேனை வந்து சேர்த்துக்கிறேன். இதில் தேனை சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். இறக்கி ஆற வச்சிடுங்க, சூடாக இருக்கக்கூடாது. இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ இறக்கி ஆற வச்சிடலாம். நம்ம கேக் ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். பாருங்கள், கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. கேக் வந்து நல்லா ஆற விட்டுடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் எடுங்க. சூடாக எடுக்கும்போது நான் 2-3 டைம் சூடாக எடுத்துட்டேன். எடுத்ததுன்னா ரொம்ப அப்படியே பிஞ்சிட்டு வருது, அதை உதிருது. அதனால நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து கேக்கை வந்து எடுங்க. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு இது மேலே இருக்குது, திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், திருப்பி விட்டு இந்த கேக் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. இப்போ மேலே இருக்க அந்த இதெல்லாம் லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ ஜாம் டப்பா எடுத்துகிட்டு அதை வந்து லைட்டாக நல்லா கரண்டியை வச்சு நல்லா அடிச்சிட்டிங்கன்னு வைங்களேன், மெல்ட் ஆகிடும். இப்போ வந்து இது மேலே ஹனி சிரப்பை வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னால் ஹனி சிரப் சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா மெல்ட் பண்ணி வச்சுருக்க அந்த ஜாமை வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து 2 டப்பா கண்டிப்பாக வேணுங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கரண்டி நம்ம அடுப்பில் வச்சுலாம் மெல்ட் பண்ண வேண்டாம். கரண்டி வச்சு நல்லா அடிச்சிட்டான்னு வச்சுக்கிடுங்களேன், அப்படியே எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி இந்த மாதிரி கொல கொலன்னு ஆகிடும், கெட்டியாக இருக்காது. அதனால் இந்த மாதிரி நல்லா அடிச்சுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ட்ரை கோகோனட்டை வந்து சேர்த்துக்கலாம். இந்த கேக் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அது கோதுமை மாவு சேர்த்துட்டு நான் எப்படி இருக்குமோ அப்படின்ட்டு நினச்சேன். ஆனால் நல்லா சாஃப்டாகவே வந்திருக்கு. மைதா மாவு கோதுமை மாவு ரெண்டும் கலந்து செஞ்சதுனால நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. இப்போ இதில் ட்ரை கோகோனட் சேர்ந்தாச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி பீஸ் போட்டுடலாம். எனக்கும் இந்த மாதிரி கேக்கெல்லாம் செய்யணும் ரொம்ப ஆசைங்க. எனக்கு வந்து சமையல்னாலே ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கேக்கெலாம் செஞ்சு நம்மளும் சேல் பண்ணணும் அப்படின்னு ஆசை. ஆனால் தனியாக செய்கிறதுக்கு கொஞ்சம் யோசனையாகவே இருக்குது. அதனால் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கட் பண்ணுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு கேக் வந்து. இப்போ எடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். பஞ்சாக இருக்குதுங்க இந்த கேக்கு வந்து. கோதுமையில் ஹனி கேக் வந்து கண்டிப்பாக நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோ சாஃப்ட்னஸாக இருந்துச்சு, அவ்வளோ ஜூஸியாகவும் இருந்துச்சு. சூப்பரான ஹனி கேக் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணி விட்டுடுங்க. அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஒரு லைக்காச்சும் போட்டு விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.